ஏதாவது சொத்து ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தாலும் இடம் வாங்கலாம். இந்த மாதம் பூமி வாங்குறதுக்கு நல்லா இருக்குதுங்க ஐயா உங்களுக்கு யோகம். அதனால் ஏதாவது பிளாட் வாங்குற ஐடியா இருந்தாலோ இல்லை அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நீங்கள் இந்த முறை ஒரு இந்த மாதத்தில் ஒரு புக்கிங் போட்டு வைக்கலாம். நீங்கள் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வைக்கலாம். நீங்கள் இடத்துக்கு ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தால் அக்ரிமெண்ட் வந்து செவ்வாய்க்கிழமை போடலாங்க ஐயா. உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அக்ரிமெண்ட் போடுங்க. ரிஜிஸ்டர் பண்ணுறது ஒரு முகூர்த்த நாளில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலாங்க ஐயா. அக்ரிமெண்ட் மட்டும்தான் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை சொல்லியிருக்கிறேன். அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை அக்ரிமெண்ட்டில் உடனடியாக அந்த இடம் வாங்கி விடுங்க. அதுக்கு தான் சிறப்பாக இருக்குதுங்க ஐயா. அதே மாதிரி வண்டி வாங்கினதுக்கு சிறப்பாக இருக்குதுங்க ஐயா. கடன் மட்டும் யாரும் கொடுக்காதீங்க ஐயா. நீங்கள் அந்த மாதத்தில் கடன் கொடுக்காதீங்க. கடன் வந்து வாங்குறதுலாம் நீங்கள் தப்பு இல்லை. கடன் வாங்கினாலும் உங்களுக்கு கொடுக்குற சக்தி இருக்குது. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. கடன் கொடுக்கறது மட்டும் கொஞ்சம் அவாய்டு பண்ணுங்க ஐயா. 8 ராகு பகவான் வந்து உங்களுக்கு ஏதாவது விஷக்கடி கடிச்சிருக்கணும் ஐயா. உங்களை கண்டிப்பாக கடிச்சிருக்கும். அதனால் வந்து அப்படி கடிக்காமல் இருந்தால் கடிக்க வாய்ப்பு இருக்குது. அதில் நாயை கண்டாலும் பாம்புக்கும் எதாவது கண்டாலும் நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. குறிப்பாக நாய்க்கிட்ட போகாதீங்க. நாய் கண்டிப்பாக அதனால் உங்களுக்கு வந்து விஷக்கடி வந்து ஒரு பாதிப்பு வரும், விஷத்தால் ஒரு பாதிப்பு வரும். ஸோ வந்திருந்தால் அது ஒரு கீடு கழிஞ்சிச்சுங்க ஐயா. உங்களுக்கு வராமல் இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க ஐயா. எங்கேயாவது யார் வீட்டுக்காவது போனவங்களா முதல்ல நாய் இருக்கா கேட்டுட்டு உள்ளே நுழைங்க ஐயா. ஏன்னாக்கா உங்களுக்கு அது ஆகாது. குருவாழ்க குருவே துணை. அக்டோபர் மாதம் 2024க்கு உண்டான பலனை நாம் இப்போது காண இருக்கிறோம். அடுத்து சிம்ம ராசி தான். ஆஹா, நீங்கள் தான் என் பெரிய ஆளுங்க, காட்டுக்கே ராஜாயா நீங்கள். சிம்ம ராசியில் பிறந்தவங்கெல்லாம் உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. சிங்கம் மாதிரி இருக்க, காட்டுக்கு ராஜா மாதிரி இருப்பீங்க. ஆனால் கோபம் அதிகமாக இருக்கும். கோபத்தை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க ஐயா. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணால் உங்களை மிஞ்சத்துக்கு ஆளே கிடையாதுங்க ஐயா. அந்த அளவுக்கு ராசிக்கு இருந்த நீங்கள் எதில் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அரசாங்க வேலையில் இருப்பீங்க. அரசாங்கத்தில் உயர் பதவியிலையும் இருப்பீங்க. அதனால் வந்து உங்களை வின் பண்ண ஆள் இல்லாதங்க. அந்த அளவுக்கு இந்த மாதத்துலேருந்து பார்த்தலாம் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. அரசாங்கத்தில் ஆதாயம் நிறைய இருக்குதுங்க ஐயா. அரசாங்க ஆதாயம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மா ஆதாயம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தா இந்த மாதம் அமாவாசை வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அமாவாசை வழிபாடு பண்ணிங்களா அந்த மாதத்துல உங்களுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குதுங்க ஐயா. ஏற்கனவே தடைகள் எத்தனை தடைகள் இருந்தாலும் அத்தனை தடைகளை விலகி போக வேண்டிய இந்த மாதத்தில் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக அமைஞ்சிருக்குதுங்க ஐயா. அதனால் வந்து பெண்களால் நல்லா ஆதாயம் காணுதுங்க ஐயா. அம்மா ஆதரவு, அம்மா கூட நல்ல ஆதரவு, அம்மாவோட பேச்சு கேட்பாருங்க. அம்மா சொல்கிற பேச்சு நடந்துங்க. அம்மாவுக்கு இந்த மாதிரி கண்டிப்பாக புடவை வாங்கி கொடுங்க. அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சி அந்த மாதத்தில் இருக்கிற அத்தனை தடைகளும் விலகுதுங்க ஐயா. அம்மாவை தான் இந்த மாதத்தை நீங்கள் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய நபர், உறவினர் யாருன்னு பார்த்தா அம்மாவை தாங்க கவனிக்கணும் நீங்கள். அதனால் வந்து சிறப்பாக இருக்கும். அம்மாவுக்கு முதல்ல துணி வாங்கி கொடுத்து உற்சாகப்படுத்துங்க, ஆசீர்வாதம் வாங்குங்க ஐயா. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். உங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் குடும்பத்தில் வந்து தாய்மாமா உறவு நல்லா இருக்குதுங்க ஐயா. நண்பர்கள் உறவு நல்லா இருக்குது. அப்பா உறவு நல்லா இருக்குது. அப்பாவால் ஆதாயம் இருக்குது. நண்பர்களால் ஆதாயம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ஒரு சில தடைகளுக்கு பிறகு உங்களுக்கு வந்து சேருங்க ஐயா. ஒரு சின்ன சின்ன தடைகள் காட்டுது இந்த மாத ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் போனீங்கன்னா உங்களுக்கு தடையே விலகிட்டு எல்லாமே முடியத்துக்குள்ளே உங்களுக்கு இந்த சிறப்பாக அமைஞ்சிடுங்க ஐயா. புதன் பகவான் வந்து ஆட்சி உச்சத்தில் இருக்கிறாரு. அதனால் வந்து உங்களுக்கு குடும்பத்தில் வந்து நல்லா ஹை லெவலில் இருப்பீங்க ஐயா நீங்கள். அதனால் எந்த குறையும் கிடையாது. குடும்பத்தில் வந்து உங்களுக்கு இந்த மாதம் வந்து நிறைய சுப செலவுலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் சமாளிக்கிற வருமானமும் இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி நல்லா வசதியான இடம் ராசி தானா நீங்கள். அதனால் வந்து உங்களுக்கு எந்த பண கஷ்டமே இந்த மாதத்தில் கிடையாதுங்க ஐயா.
அதே மாதிரி உறவினர்கள் அக்கம் பக்கம் பங்காளி உறவுலாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சுமூகமாக போயிட்டு இருக்குங்க அந்த மாதம். யாராலும் எந்த பிரச்சனையும் வரத்துக்கு வாய்ப்பே இல்லைங்க ஐயா. நீங்கள் அதனால் வந்து எல்லாமே நல்லபடியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். நீங்கள் அக்கம் பக்கம் உறவு, பங்காளிங்க உறவு, உடன் பிறந்தவர்கள் உறவு, ஸோ இதெல்லாம் சுமூகமாக போகுதுங்க ஐயா. அதெல்லாம் எந்த குறையும் கிடையாதுங்கிற. இருப்பிடத்துலேருந்து பார்த்தீங்களாக்கா கொஞ்சம் சிக்கல் காட்டுதுங்க ஐயா. அதாவது அந்த சிக்கலுக்கு வந்து கண்டிப்பாக விடுதலை இருக்குது இந்த மாதத்தில். அதனால் வந்து அந்த நீங்கள் அந்த சிக்கல் இடுப்பில் சிக்கல், அதாவது கொஞ்சம் நெருப்பு மேலே இருக்கிற மாதிரி இருக்குதுங்க அந்த இடம் உங்களுக்கு. ஸோ அதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஓரளவு சரியாயிடும். இந்த மாதம் கடைசிக்குள்ளே பாருங்கள், நீங்களே காணுங்க, ஓரளவு நல்லதே நடக்கும். இருப்பிடத்தில் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிற உறவு எல்லாமே சுமூகமாக மாறிடும். ஏதாவது சொத்து ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தால் கூட இடம் வாங்கலாம். இந்த மாதம் பூமி வாங்குறதுக்கு நல்லா இருக்குதுங்க ஐயா உங்களுக்கு யோகம். அதனால் ஏதாவது பிளாட் வாங்குற ஐடியா இருந்தாலோ இல்லை அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நீங்கள் இந்த முறை ஒரு இந்த மாதத்தில் ஒரு புக்கிங் போட்டு வைக்கலாம். நீங்கள் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வைக்கலாம். நீங்கள் இடத்துக்கு ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தால் அக்ரிமெண்ட் வந்து செவ்வாய்க்கிழமை போடலாங்க ஐயா. உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அக்ரிமெண்ட் போடுங்க. ரிஜிஸ்டர் பண்ணுறது ஒரு முகூர்த்த நாளில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலாங்க ஐயா. அக்ரிமெண்ட் மட்டும்தான் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை சொல்லியிருக்கிறேன். அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை அக்ரிமெண்ட்டில் உடனடியாக அந்த இடம் வாங்கி விடுங்க. அதுதான் சிறப்பாக இருக்குதுங்க ஐயா. அதே மாதிரி வண்டி வாங்கினதுக்கு சிறப்பாக இருக்குதுங்க ஐயா. கடன் மட்டும் யாரும் கொடுக்காதீங்க ஐயா. நீங்கள் அந்த மாதத்தில் கடன் கொடுக்காதீங்க. கடன் வந்து வாங்குறலாம் நீங்கள், தப்பு இல்லை. கடன் வாங்கினாலும் உங்களுக்கு கொடுக்குற சக்தி இருக்குது, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. கடன் கொடுக்கறது மட்டும் கொஞ்சம் அவாய்டு பண்ணுங்க ஐயா. அது பிள்ளைகளை உங்கள் ராசியில் வந்து பிள்ளைகள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை உங்களை சார்ந்து தான் இருக்கிறாங்க. உங்கள் பேச்சு கேட்பாங்க, அந்த குறைபாடு இல்லை. குழந்தைங்களும் சந்தோஷமாக வச்சுக்க, கேட்டதை வாங்கி கொடுங்க. அதே மாதிரி நடுத்த கல்யாணத்துக்கு யாராவது இருந்தால் உங்கள் குடும்பம் இந்த ராசியில் கல்யாணத்துக்கு வரன் தேடுபவர்களாக இருந்தால் கண்டிப்பாக வரன் அமைய வாய்ப்பு இருக்குதுங்க ஐயா. இந்த மாதத்தில் இறுதிக்குள்ளே ஒரு நல்ல செய்தி வந்து கிடைக்குங்க ஐயா உங்களுக்கு. ஆணுக்கு வரன் தேடினாலும் பெண்ணுக்கு வரன் தேடினாலும் கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி வந்து கிடைக்குங்க ஐயா உங்களுக்கு. சொந்தத்திலே ஒரு வரன் அமைய வாய்ப்பு இருக்குதுங்க ஐயா. அது வந்து நீங்கள் உட்காந்து பேசி சமாதானமாக பேசினா கண்டிப்பாக அவங்க வருவாங்க ஐயா. வசதியாக இருந்த இடமா இருக்குது. சொந்தத்துக்கு இருக்கிற பொண்ணு வந்து ஆணுக்கு பெண்ணும் சரி பெண்ணுக்கு ஆணுக்கும் சரி கொஞ்சம் வசதியாக இருக்காங்க. அந்த உறவு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் பேச்சுவார்த்தை பண்ணுங்க ஐயா. அப்படி இல்லைனாலும் வெளியில் கூட பார்க்கலாம். வெளியில் உறவு கூட நல்லா இருக்குது ஐயா உங்களுக்கு. அதே மாதிரி வயசு ஒரு 50 வயசு மேலே ஆனவங்க பார்த்தீங்கன்னா சந்திரராசிக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் வந்து வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் காட்டுதுங்க ஐயா. அதுக்கு ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கங்க. நல்லா உறங்குங்க. நைட்டில் நல்லா ஜீரணமாகிற மாதிரி ஒரு டெய்லி ஒரு பழம் எடுத்துக்கலாம் நீங்கள். அதை எடுத்துக்கலாம் உங்களுக்கு அந்த ஜீரண பிரச்சனைலாம் வராதுங்க ஐயா. மோர் குடிக்கலாம் நீங்கள். மோர் குடிச்சு சிம்பிளாக உங்களுக்கு உடம்பு கூல் படுத்திக்கலாம் நீங்கள். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி உடம்பு சூட்டான உடம்பு, உங்களுக்கு சூட்டான உடம்புக்காக மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் குளிர்ச்சியான பொருள் எடுத்துக்கலாம் நீங்கள். அதனால் வந்து அதை வந்து ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஐயா. அதே மாதிரி தொழில் ஆரோக்கியத்தில்னு பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு ஆயிலெலாம் எந்த குறையில்லை. வயசானவங்களுக்கு ஆயில் நல்லா இருக்குங்க ஐயா. நீண்ட ஆயில் இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு ஆயிலை பற்றி உங்களுக்கு கவலையே கிடையாதுங்க ஐயா. அதனால் ஆயில் பற்றி கவலைப்படாதீங்க. ஆரோக்கியம் எந்த உடம்பு சரியில்லாத எந்த பாதிப்பு வந்தாலும் உயிருக்கு வந்து ஆபத்து வராதுங்க. உங்களுக்கு ஆயுசு கெட்டிங்க ஐயா. உங்களுக்கு 8 வந்து ராகு பகவான் வந்து உங்களுக்கு ஏதாவது விஷக்கடி கடிச்சிருக்கணும் ஐயா. உங்களை கண்டிப்பாக கடிச்சிருக்கும். அதனால் வந்து அப்படி கடிக்காமல் இருந்தால் கடிக்க வாய்ப்பு இருக்குது. அதில் நாயை கண்டாலும் பாம்புக்கும் எதாவது கண்டாலும் நீங்கள் தள்ளி இருக்கிறது நல்லது. குறிப்பாக நாய்க்கிட்ட போகாதீங்க. நாய் கண்டிப்பாக அதனால் உங்களுக்கு வந்து விஷக்கடி வந்து ஒரு பாதிப்பு வரும், விஷத்தால் ஒரு பாதிப்பு வரும்.
ஸோ வந்திருந்தால் அது ஒரு கீடு கழிஞ்சிச்சுங்க ஐயா. உங்களுக்கு வராமல் இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க ஐயா. எங்கேயாவது யார் வீட்டுக்காவது போனவங்களா முதல்ல நாய் இருக்கா கேட்டுட்டு உள்ளே நுழைங்க ஐயா. ஏன்னாக்கா உங்களுக்கு அது ஆகாது. ஸோ அது கொஞ்சம் பார்த்துங்க. வயசானவங்களாக இருந்தாலும் சரி, இளைஞராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு நாய்க்குன்னா தள்ளி இருங்க ஐயா. அதனால் வந்து கொஞ்சம் பாதிப்பு வரும். குலதெய்வ அருள்னு பார்த்தோம்னா உங்களுக்கு செவ்வாய் முருகர் வந்து நல்லா இருக்காருங்க ஐயா. முருகர் சிவன் வழிபாடு, சிவன் கோயில் போகலாம். நீங்கள் படிக்காதவங்க படித்து வேலை தேடி இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சிவன் வழிபாடு, சிவனுக்கு வேண்டுதல் வச்சுக்கலாம், உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்குங்க ஐயா. அதனால் சிவ வழிபாடு உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப சிறப்பாங்க ஐயா. அதனால் இந்த மாதம் வந்து நீங்கள் நல்லபடியாக 80% உங்களுக்கு லாபம் தாங்க ஐயா. அதனால் வந்து இந்த லாபத்தை பயன்படுத்திக்கலாம் நீங்கள். ஓகே, நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.